அனைவருக்கும் வணக்கம். நாளை எட்டு நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமையன்று வரும் சதுர்த்தியில் விநாயகப் பெருமானை வழிபடுவது மிகவும் சிறப்பானது. விநாயகர் வழிபாடு என்பதை தடைகளை நீக்கும், ஆரோக்கியம் மற்றும் மன அமைதியைத் தரும். சனிக்கிழமை அன்று வரும் சதுர்த்தி விரதம் மேற்கொண்டால் சனி பகவானின் தாக்கம் நம்மை விநாயகர் வழிபாடல் அகலும் என்பது ஒரு நம்பிக்கை மற்றும் செல்வம் செல்வாக்கு பெருகும். குறிப்பாக சங்கடஹர சதுர்த்தி என்பது துன்பங்களை நீக்குவதால் இந்த சிறப்பு நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல பலன்களை பெறலாம். விநாயகப் பெருமான் தடைகளை நீக்குபவர் என்பதால் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்கள் மற்றும் தடைகள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த விரதத்தை கடைப்பிடிப்பவர்களுக்கு நல்ல ஆரோக்கியமும் மன அமைதியும் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. சதுர்த்தி வழிபாடு செல்வத்தையும் வெற்றியையும் ஈர்க்கும். நிதி தடைகள் நீங்கி செல்வம் பெருகும் என கருதப்படுகிறது. எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி கிடைக்க சதுர்த்தி நாட்களில் விநாயகரை வழிபடுவது சிறந்தது. வழிபாடு செய்யும் முறை விரதம். சதுர்த்தி விரதம் அனுசரிப்பது மிகவும் மங்களகரமானது மற்றும் பலன் தரும். அதிகாலையில் நீராடி அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்குச் சென்று பூஜை அர்ச்சனை செய்வது சிறந்தது. இதனுடன் விநாயகருக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வழிபடுவது கூடுதல் பலன் தரும். அனைவரும் விநாயகா போற்றி என்று கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். மற்றும் இதுபோல் ஆன்மீக தகவலுக்கு நம்முடைய திலீப் ஆனந்த் vlogs சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.